ീടി ചൂടാരേറ്റും വീടി ചൂടാരേ എൻ ഉലകം ഉൻ சட்டை பையில் உண் படம் தொட்டு தொட்டு ஊரசா என் இதயம் பற்றி கொள்ளுதே உன்வீழியில் விடுந்தேன் விண்வெளியில் பறந்தேன் கண் விடுத்து சொப்பனம் கண்டேன் உன்னாலே கண் விடுத்து சொப்பனம் கண்டேன் கண் வீடுத்து சொப்பனம் கண்டேன் முன்னாலே கண் வீடுத்து சொப்பனம் கண்டேன் சுற்றும் வீழிச்சூடரே சுற்றும் வீழிச்சூடரே என் உலகம் உன்னை சுற்றுதே சட்டை பயிரில் உன் படம் தொட்டு தொட்டு ஊரசா என் பற்றி கொள்ளுதே விழுந்தேன் விண்வெலில் பறந்தேன் கண் விழுத்து சொப்பனம் கண்டேன் முன்னாலே கண் விழுத்து சொப்பனம் கண்டேன் மெல்லினம் மார்பில் கண்டேன் வல்லினம் விழில் கண்டேன் இட ஏனம் தேட இல்லை தூக்கத்தில் உலர கொண்டேன் தூரலில் விரும்பி நின்றேன் தும்மல் வந்தால் உன் நினைவை கொண்டே கருப்பு வெள்ளை பூக்கள் உண்டா உன் கண்ணில் நான் கண்டேன் உன் கண்கள் வண்டை உண்ணும் பூக்கலன் உன் கண்கள் வண்டை உண்ணும் பூ கலன்பே சுட்டும்டிரார சுட்டும்டாரே என்ூலகம் உண்டை சுதே சட்டை பையில் உன் படம் தொட்டு தொட்டு பூரசா என்று தாயம் பற்றி கொள்ளுதே உன் உண்வீழியில் விழுந்தேன் விண்வெளியில் பறந்தேன் கண் விடுத்து சொப்பனம் கண்டேன் முன்னாலே கண் விடுத்து சொப்பனம் கண்டேன் மனங்குத்தி பறவை ஒன்று மனங்குத்தி போனதென்று ஊட மோதல் உயிர் வர தந்தே தீயின்றி தேகங்கள் என்று இன்று தாரே நானும் கண்டு கொண்டேன் மாறையழகா வெயில் அழகா கொஞ்சம் போது மழையழகு கண்ணானி கோபப்பட்டாள் வெயில் அழகு கண்ணாணி கோபப்பட்டாள் வெயிலழகு சுற்றும் வீழச் சுடரே சுற்றும் வீழிச் சுடரே என் நூலாக உன்னை சுற்றுதே சட்டை பையில் உன் படம் தொட்டு தொட்டு பூரசா என் நீதாயம் பற்றி கொள்ளுதே முன்பியில் விழுந்தேன் விண்வெளியில் பறந்தேன் கண் சொப்பனம் கண்டேன் முன்னாலே கண் சொப்பனம் கண்டேன் கண் சொப்பனம் கண்டேன் முன்னாளே கண் சொப்பனம் கண்டேன்